அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பிரித்தானியாவில் முடங்கியது விமான நிலையங்கள். கடுமையான பனிப்பொழிவு காரணமாக பிரித்தானியாவில் பல விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. மான்செஸ்டர், லிவர்பூல் மற்றும் பர்மிங்காம் விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்ட விமான நிலையங்களில் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் இந்நாட்களில் பல மாகாணங்களில் கடும் பனிப்பொழிவு தொடர்பான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் நாடு முழுவதும் பல இடங்களில் வெப்பநிலை -11 பாகை செல்சியஸ் அளவில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் பிரித்தானியாவில் வேல்ஸ் மற்றும் ஸ்கட்லாந்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் மற்றும் மின்தடைகள் நடைமுறையில் உள்ளதால் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெடித்து சிதறிய இந்திய உலங்கு வானூர்தி, 2 விமானிகள் உட்பட மூவர் உயிரிழப்பு. இந்தியாவின் மேற்கு குஜராத் மாநிலத்தில் இந்திய கடலோர காவற்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளானதில் 2 விமானிகள் உட்பட 3 பணியாளர்கள் உயிரிழந்துள்ளதாக இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. ALH உலங்கு வானூர்தி குஜராத்தின் தலைநகர் காந்தி நகரிலிருந்து மேற்கே 416 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போர்பந்தர் விமான நிலையத்தில் வழக்கமான பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் குறித்த உலங்கு வானூர்தியின் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்துக்குள்ளானதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகி தீப்பிடித்து எரிந்ததை அடுத்து அதிலிருந்த 3 பணியாளர்களும் உடனடியாக மீட்கப்பட்டு மோசமாக எரிந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். எனினும் துரதிருஷ்டவசமாக 3 பணியாளர்களும் உயிரிழந்து விட்டதாக போர்பந்தர் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்திய காவல்துறை மற்றும் கடலோரப்படை விபத்துக்கள் காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் 4.3 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம். ஆப்கானிஸ்தானில் நேற்று மாலை 6:30 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஆப்கானிஸ்தானில் திடீர் நிலநடுக்கம், அதாவது நேற்று மாலை 6:30 மணியளவில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 170 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 35.81 டிகிரிக்கு வடக்கு அட்சரேகையிலும் 70.81 டிகிரி கிழக்கு தீர்க்கரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழப்பு ஏதும் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகவில்லை. அதேபோல பொருள் சேதம் குறித்தும் இதுவரை அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. அமெரிக்காவில் ஓப்பன் AI நிறுவனம் மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டு முன்வைத்த இந்திய வம்சாவளி இளைஞர் இறந்த நிலையிலும் அவரது கருவிகள் காணாமல் போயுள்ள நிலையிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்திய வம்சாவளியை சேர்ந்த இளைஞர் சுசிர் பாலாஜி அமெரிக்காவின் பிரபல நிறுவனமான ஓப்பன் ஏஐ நிறுவனத்தில் பணியாற்றினார். ஆனால் அந்நிறுவனம் பதிப்புரிமை விதிகளை மீறுவதாக கடந்த அக்டோபர் மாதம் இவர் பகிரங்கமாக சமூக வலைத்தளங்களூடாக குற்றம் சாட்டினார். அதன் பின்னர் கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள தனது இல்லத்தில் சுசிர் பாலாஜி இறந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். துப்பாக்கியால் சுடப்பட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டதாக போலீசார் முதலில் தெரிவித்தனர். ஆனால் இளைஞரின் பெற்றோர் அதனை முழுமையாக மறுத்துள்ளார்கள். மேலும் இது குறித்து விசாரணை நடத்த அமெரிக்க புலனாய்வு அமைப்புக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விசாரணையில் சுசிர் பாலாஜியின் அறையிலிருந்து சிசிடிவி கேமராக்கள், பென்டிரைவ் போன்றவை காணாமல் போயுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சுசிர் ஹெட்போனில் பாடல் கேட்டுக்கொண்டிருந்த போது பின்பக்கமாக தலையில் சுடப்பட்டிருக்கலாம் என்றும் அவரது அறை சூறையாடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுசிரின் கணினியில் இருந்த தரவுகளை யாரோ எடுத்திருப்பதாகவும் விசாரணை அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் பிரேத பரிசோதனை மற்றும் அவரது அறையில் நடத்தப்பட்ட தடயவியல் ஆய்வின் முடிவுகள் இன்னமும் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 10 வருடங்களுக்கு பின் மிக பாரிய பனிப்பொழிவை எதிர்கொள்ளும் அமெரிக்கா. ஒரு தசாப்த காலத்தின் பின்னர் முதன்முறையாக பாரிய பனிப்பொழிவையும் கடுமையான குளிரையும் பல்லாயிரக்கணக்கான அமெரிக்கர்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நடுப்பகுதியில் ஆரம்பமான பனிப்புயல் எதிர்வரும் ஓரிரு நாட்களில் கிழக்கு நோக்கி நகரும் என அமெரிக்க தேசிய வானிலை மையம் எச்சரித்துள்ளது. கெண்டக்கி மற்றும் தென்கிழக்கு மாநிலமான வெர்ஜீனியா ஆகியவற்றில் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இது தவிர மிசிசிப்பி மற்றும் புளோரிடா ஆகிய மாநிலங்களின் சில பகுதிகளும் பாதிக்கப்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஆர்டிக் பிராந்தியத்தின் குளிர்ந்த காற்றின் ஒரு பகுதியான துருவ சொல்லினால் ஏற்பட்ட தாக்கம் காரணமாகவே இந்த காலநிலை மாற்றம் தோன்றியுள்ளதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருப்பதுடன் இந்த பனிப்புயல் காரணமாக அமெரிக்காவின் இயல்பு நிலை பெரிதும் பாதிக்கப்படலாம் என்றும் எதிர்வு கூறியுள்ளார்கள். ரஷ்யாவுக்கு வெளிநாடுகளில் இருந்து பொருட்கள் விநியோகம் செய்யப்படுவதற்கு எதிராக விதிக்கப்பட்ட தடை போதியளவில் இல்லை எனவும் இது பெயரளவிலேயே பொருளாதார தடைகள் இருப்பதாகவும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போரானது 2002ஆம் ஆண்டு முதல் நடந்து வருகின்றது. ஏறக்குறைய 3 ஆண்டை இந்த போர் நெருங்கி வரும் சூழ்நிலையில் கார்கிவ், டொனாஸ்க் உள்ளிட்ட பல நகரங்களை ரஷ்யா முதலில் கைப்பற்றியது. எனினும் அவற்றை ஒரு சிலவற்றை மீட்டு உக்ரைன் பதிலடி கொடுத்தது. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸ் உட்பட்ட மேற்கத்திய நாடுகள் தீவிரமான ஆதரவு கொடுத்து வருகின்றார்கள். இதற்கேற்ப அந்நாட்டுக்கு இராணுவம், நிதியுதவி போன்றன வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் உக்ரைனில் நேற்று ஒரே நாளில் மட்டும் 103 ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்நாட்டின் அதிபர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரத்தில் மட்டும் ரஷ்யா 600க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இவற்றுடன் வான்வெளி வெடிகுண்டுகள் மற்றும் ஏவுகணைகள் என உலகம் முழுவதிலும் இருந்து பெறப்பட்ட 50,000க்கும் மேற்பட்ட பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு நாளும் ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளின் தாக்குதலில் இருந்து எங்களுடைய வான்வெளியை சிரமத்துடன் பாதுகாத்து வருகின்றோம்.
நேற்றிரவு நடந்த தாக்குதலில் ஈடுபட்ட 103 ஷாகித் வகை ஆளில்லா விமானங்களில் 8755 வெளிநாட்டு பொருட்கள் இருந்தன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா அதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் உற்பத்தி உபகரணங்களை தொடர்ச்சியாக பெற்று வருகின்றது. ஏறக்குறைய உலகம் முழுவதிலும் இருந்து அவற்றை பெற்று உக்ரைனில் அவர்கள் தாக்குதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ரஷ்யாவுக்கு வெளிநாடுகளிலிருந்து பொருட்கள் விநியோகம் செய்யப்படுவதற்கு எதிராக பொருளாதார தடைகள் பல விதிக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் குறிப்பிட்டாலும் பல பொருட்கள் ரஷ்யாவின் இராணுவ தேவைகளுக்கு தாராளமாக கிடைப்பதாக ஜெலன்ஸ்கி குற்றம் சுமத்தியுள்ளார். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் மீண்டும் மோதல் உக்கிரமடைந்துள்ள சூழ்நிலையில் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மூலோபாயத்திற்கு எதிரான வலுவான எதிர்ப்பு தெரிவித்து பணைய கைதிகளின் உறவினர்கள் மிக பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இஸ்ரேலியின் பிரதான நகரங்களில் நேற்று ஆரம்பித்த சிறிய போராட்டம் தற்போது ஆயிரக்கணக்கான மக்களின் பங்கேற்புடன் மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டமாக மாறியுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிகளில் திரண்டு டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் போன்ற நகரங்களில் பல வீதிகளை மறித்து மிக பெரும் போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். குறிப்பாக அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகுவுக்கு முடிவு கட்ட அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் போராட்டக்காரர்கள் அழைப்பு விடுத்துள்ளதுடன் இந்த போராட்டத்திற்கு நெதன்யாகு செவிசாய்த்து ஹமாசுடன் உடனடியாக சமாதான ஒப்பந்தத்தை செய்யாவிட்டால் நாடு முழுவதையும் முடக்கி மிக பெரும் போராட்டம் செய்ய இருப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். போராட்டக்காரர்கள் நெடுஞ்சாலைகளை மூடி போராட்டத்தில் ஈடுபட முற்பட்ட வேளை அங்கு பாதுகாப்புக்கு நின்ற போலீஸ் இராணுவத்திற்கும் இடையும் போராட்டக்காரர்களுக்கும் மிக பெரும் மோதல் வெடித்துள்ளது. பல இடங்களில் போராட்டக்காரர்கள் மீது போலீசார் தாக்குதல் நடத்த முற்பட்டதாகவும் பலவந்தமாக இராணுவம் போலீசார் அவர்களை கைது செய்து சென்றதாகவும் போராட்டக் குழுவின் ஏற்பாட்டாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். ஏற்கனவே நெதன்யாகுவுக்கு எதிரான விடயங்கள் இஸ்ரேலுக்குள் வலுத்து வரும் சூழ்நிலையில் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பில் மேற்கொள்ளப்படும் போராட்டத்தில் அதிகளவான மக்களின் பங்கேற்பு நெதன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கும் மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் தன்னுடைய தீவிர கொடூர தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் மேற்கு கரையில் தனது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் அதன் போராளிகளிடமிருந்து வலி நிறந்த பதிலடிகளை எதிர்கொள்ளும் என்றும் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். இந்த பிராந்தியத்தில் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளுக்கு இயற்கையாகவே இந்த நடவடிக்கைகள் அமைந்திருப்பதாக ஹமாஸ் அமைப்பு குறிப்பிட்டிருப்பதுடன் மேற்கு கரையில் தொடர்ச்சியாக மக்களின் குடியிருப்புகள் அழிக்கப்படுவது, மக்கள் கைது செய்யப்படுவது, காரணங்களின்றி வகைதொகையாக சிறையில் அடைக்கப்படுவது என்பன தொடர்ச்சியாக நடைபெற்றால் மேற்கு கரையின் ஒவ்வொரு பகுதியிலும் இஸ்ரேலுக்கு எதிராக தாங்கள் தாக்குதலை நடத்த வேண்டியிருக்கும் எனவும் அதற்கு தமது போராளிகள் மேற்கு கரையில் தயார் நிலையில் இருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு இஸ்ரேல் இராணுவத்திற்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.